ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ரோமையர் ஆறு இருபத்தி மூன்று. கடவுள் கொடுக்கும் அருள்கொடை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. பதவியில் உயர்ந்தோர் என்றாலும் வயதில் மூத்தோர் என்றாலும் பொது வாழ்வில் ஈடுபடும் பிறர் நல விரும்பும் நல்மனத்தோர் என்றாலும் சிறுவர் தொட்டு பெரியவர் வரை பாராட்டுக்குட்படும் பொழுது உயர்ந்தோர் சிறந்தோர் என சிறப்பு வெகுமதி பெறும் பொழுது மனம் கொஞ்சம் அதிகமாகத்தான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறது. உண்மைதான். ஆனால் இவையெல்லாம் சில காலமே. இன்னொன்று வர இருப்பது மறந்து போகும். மனிதர்களும் அப்படித்தான், பொருட்களும் அப்படித்தான். கடவுளிடம் பெறும் அருட்கொடை காலத்தால் அழியாதது, காலத்தை கடந்தது. அது கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. ஒளித்து மறைத்து செய்யும் பாவ செயலை விட்டுவிட்டால் என்றும் அழியா நிலையான பெருமையும் மகிமையுமான நிலை வாழ்வு கிடைப்பது உறுதி. மனம் விரும்புவரோடு சேர்ந்து வாழ எதை எதையோ இழக்க துணிவு கொள்ளும் மனித மனம் கடவுளோடு இணைந்து வாழும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மதமதப்பாய் இருப்பது ஏனோ? வாழ்க்கை சுமையே பெரிதாயிருக்க கடவுளை பற்றிய சிந்தனை சிரமம்தான். கண்களால் காண்பவையே கிடைப்பது போராட்டமாய் இருக்கும் பொழுது காண முடியாத கடவுளோடு வாழ ஆசைப்படுவது பேராசைதான் என்று நம்பிக்கையில்லா மனிதர்களாய் வாழாது கடவுளே விரும்பி தரும் அருட்கொடையை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கும் தேவையற்ற செயலை விட்டுவிட முயற்சி செய்தால் கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு கிடைப்பது உறுதி. நாமஜெபம். இயேசுவே, உம்மோடு இணைந்து வாழ ஆசைப்படும் இதயம் தாரும். இயேசுவே, உம்மோடு இணைந்து வாழ ஆசைப்படும் இதயம் தாரும்.